Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2025, இன்று வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கபாலீஸ்வரர் சுவாமி, கற்பகாம்பாள், அற்புதமான ஸ்தலம், அற்புதமான மூர்த்தி அம்பாள். இன்று சுப நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்று அதிகாலை 3:59 வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனைகள் வந்து சேரும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு பிளானிங் கரெக்டாக இருக்கணும். பிளானிங் கரெக்டாக இருந்தால் தான் எக்ஸிக்யூஷன் சரியாக வரும். ஏனோ தானோன்னு பண்ணால் சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகாது. அதனால் பிளான் பண்ணி பண்ணிங்க. வீட்டிலே ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும், புதுசாக ஒரு ஃப்ளோர் கட்டணும், இல்லை ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் போடணும், இல்லை ரொம்ப நாளாச்சு பெயிண்ட் அடிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பற்றி மனசில் ஓடும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட, விவாகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள், இஎம்ஐ கட்ட முடியல, ஏதோ ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, ஏதோ ரூபத்தில் ஆண்டவன் வந்து உங்களுக்கு கை கொடுப்பார். ஏதோ ரூபத்தில் அது கட்டுறதுக்கான வழி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ரூபத்தில் வந்து சேரும். கொடுத்துருப்பீங்க, இவன் எங்கே கொடுக்க போறான்னு நினச்சிருப்பீங்க, அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜாவது வந்து சேரும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இடமாற்றமோ நல்லபடியாக வந்து சேரும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். ஸ்டன் மாஸ்டராக இருப்பவர்கள், இல்லைனா மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக, கேமராமேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதுக்கு உங்களுடைய தசா தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்தா தான் நல்லது. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுனம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். சும்மா உட்காந்துருந்தா அதிர்ஷ்டம் வருமா? வராது. உழைப்பு இருந்தால் தான் அதிர்ஷ்டமே வரும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ஷோரூம் அல்லது பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் மரைன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்பவர்கள், செஃப்பாக, குக்காக, அட்டெண்டராக இருப்பவர்கள், பாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. சீக்ரெட்டை சீக்ரெட்டாகவே வச்சுங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடக ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடி இழுவீங்க. ஆஃபீஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபைல்ஸ், டாக்குமெண்ட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். கலீக்ஸை நம்பி எதையும் கொடுத்துறாதீங்க. நீங்களே உங்களுடைய வேலையை பண்ணுறது தான் நல்லது. பெரிய கம்பெனிகளில் சி லெவல் எக்ஸிக்யூட்டிவ்ஸாக இருப்பவர்கள், ஜெனரல் மேனேஜராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட், குவாலிட்டி கண்ட்ரோல், அது மாதிரி சிஎன்சி மெஷின் ஆப்ரேட்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்ம ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அந்த வேலையே வேண்டாம், இன்னைக்கு பார்த்துருங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசி ஏதாவது பிரச்சனை பெருசாக்காதீங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பிலே கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவையும், கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். CA, ICWA, CFA, ACCA, CAMA, company secretaryship, IAS, IPS, IFS போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அதே மாதிரி வேலை தேடுவோருக்கு சிலருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். மனம் தளர வேண்டாம். சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு போக வேண்டிய நாள். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதி என்று சில பேர் செல்லுவீங்க, நல்லதுக்கு தான். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கன்னிராசி அன்பர்களே, சோர்வை விட வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருங்க, பி பாசிட்டிவாக இருங்க. நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரப்போது, கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், அதே மாதிரி இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கன்சல்டன்சி செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. துலாம் ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல நம்ம அமைதியாக போயிட்டே இருக்கணும். எது நடக்குமோ அது நடக்குங்கிற மாதிரி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே சில முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஏர்போர்ட் போகிறவர்கள், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறவங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக இன்றைக்கி போகிறது நல்லது. போகும் வழியிலே சில தடைகள் தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி என்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். ஒரு நாள் ஏறினா ஒரு நாள் இறங்கித்தான் ஆகணும். அது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத செலவு, இல்லை பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம், பதவி இழப்பு, பொறுப்பு இழப்பு ஏதாவது வந்து சேரும். சோஷியல் சர்வீஸ், சமூக சேவையாளர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். லாயராக, அட்வொகேட்டாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும் நாள். பாசிட்டிவாக இருங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க. காலையில் ஆஃபீஸ் போகிறேன், போயிட்டு இந்த டாஸ்க்கை பண்ணணும் அப்படின்னு நினைத்து வருவீர்கள், அது நல்லபடியாக நடக்கும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாள். உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நல்லபடியாக பயன்படுத்திங்க. கூடுதல் உழைப்பு சில நேரம் தேவைப்படும், தவிர்க்க முடியாதது.
ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் செய்பவர்கள், மெடிக்கல் லேபரட்டரி வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. டிரைவ் பண்ணும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. ஒன்று பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்குறதோ, இல்லை டைரெக்டாக புது வெஹிக்கிள் வாங்குறது, காரோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தேவி வழிபாடு, பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகரம் ராசி அன்பர்களே, நல்ல ஒரு வாய்ப்பை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு வாய்ப்பு வந்து சேரும். ஜாப்லேயோ பிஸ்னஸ்லேயோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸு கூட ஒரு வாய்ப்பு வரும். அதை அப்படியே கச்சுன்னு பிடிச்சுங்க, கப்புன்னு பிடிச்சுங்க, இல்லை கச்சுன்னு பிடிச்சுங்க. எப்படி பிடிச்சாலும் நீங்கள் தான் பிடிக்க போகிறீங்க. கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். எஜுகேஷன் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ஜாப் பிளேஸ்மெண்ட் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ஓவர்சீஸ் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கராக மீடியேட்டராக இருப்பவர்கள், கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தந்தை தாயினுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பெண்களுக்கு அனுகூலமான நாள். ஷாப்பிங் போகணும், பிடிச்ச ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்டை வாங்கணும் அப்படின்னு நினைப்பீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்ப ராசி அன்பர்களே, குறைகளை தீர்க்கும் நாள். மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறை இருக்கும். அந்த குறையை வந்து சில தீர்க்க முடியும், சில தீர்க்க முடியாது. உங்களுக்கு அந்த தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா 100% நடக்கும். அதுக்கு நான் கேரண்டி. தசா புத்தி இப்போ அவ்வளோ சரியில்லை, தசா நல்லா இல்லைன்னா வெயிட் பண்ணி தான் பண்ணணும். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக நிதானமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் செலவு ஏதாவது வந்து சேரும், இல்லை மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும். எப்பயுமே மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது இன்றைக்குள்ள காலகட்டத்தில் It's a compulsory. அது மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. இல்லாதவர்கள் வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஸ்வீட் ஷாப் வைத்திருப்பவர்கள், பேன் ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.